வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அ இன்னைக்கு நம்ம வந்து விஜய் அவர்கள பத்தி பார்க்கலாம். ரொம்ப நாளாச்சு. அவரு கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து அ கட்சிய ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு, அதுக்கப்புறம் கொடிய அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் வந்து மாநாடு நடத்தணும்னு சொன்னாங்க. மாநாடு அது கட்சி பாடலு எல்லாம் அறிமுகப்படுத்தினாரு. அப்புறம் மாநாடு நடக்குமான்னு சொன்னாங்க. அப்புறம் மாநாடுக்கு ஏற்பாடு பண்ணி அ விக்கிரவாண்டியில வந்து வி சாலையில வந்து பெரிய பிரம்மாண்ட மாநாடு நடத்தினாரு. அதுக்கப்புறம் வந்து பொதுக்குழு கூட்டம்லாம் நடந்தது. அப்புறம் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட அ இவங்கலாம் மாவட்ட அந்த மாவட்டத்துக்கு வந்து நிர்வாகிகள்லாம் வந்து செலக்ட் பண்ணாங்க. மாவட்ட செயலாளர் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொண்ணா பண்ணாங்க. அப்புறம் மெம்பர்ஸ்லாம் சேர்த்தாங்க. இது மாதிரி படிப்படியா இம்ப்ரூவ் ஆ ஒவ்வொண்ணா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க கட்சிக்கு. ஏன்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து எலெக்ஷன் வருது. அசெம்பிளி எலெக்ஷன் வருது. அதுக்கு முன்னாடி வந்து கட்சியை பலப்படுத்தணும், கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏற்பாடா பண்ணிட்டு இருந்தாங்க. அ நிறையா வந்து சைட் பை சைடு வந்து கிரிட்டிசிசமும் வந்துட்டே இருந்தது. அதுக்கும் வந்து ஒரு மாநாட்டுல, அ பொதுக்குழு கூட்டத்துல எல்லாத்தையும் நல்லா பதில் குடுத்தாரு. அ ஆனா வந்து எந்த விஷயம் நடந்தாலும் அவங்க வந்து கட்சி நிர்வாகிகளோ யாரையும் வந்து நம்ம எதுவும் பேச வேணாம், யாரையும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம். நம்ம வழியில வந்து செயல்ல காமிப்போம் அப்படிங்கிற மாரி போயிட்டு இருந்தது. ஆனா மத்தவங்க அ பொதுமக்கள் ஆகட்டும், அவங்க ஃபேன்ஸ் ஆகட்டும், அவங்க தான் வந்து இது மாரி இதுக்கெல்லாம் வந்து பதில் குடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மாரி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பூத் கமிட்டி ஏஜென்ட்லாம் ப மெம்பர்ஸு, ஏஜென்ட்லாம் வந்து கண்டிப்பா வந்து அது இருக்கணும். இருந்தா தான் வந்து உங்களுக்கு எலெக்ஷன் அப்ப ரொம்ப வந்து அ அவங்க கண்டிப்பா இருந்தா தான் எலெக்ஷன் அப்ப வந்து அது நிறைய யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு, இதுல மெயினா வந்து ஏடிஎம்கே, டிஎம்கே ரெண்டு கட்சிகள் தான் வந்து நிறைய வந்து பூத்து கமிட்டி மெம்பர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. மத்த கட்சியெல்லாம் அவ்வளவா இருக்காது. ஏன்னா உங்களுக்கு வந்து அ பூத்துல வந்து அந்த எலெக்ஷன் போ போலிங் அப்ப, அப்புறம் கவுண்டிங் அப்பலாம் அவங்களுடைய வேலை நிறைய இருக்கும். அப்புறம் பொதுமக்கள் ஓட்டு போடுறப்பலாம் கள்ள ஓட்டு போடுறாங்களா, என்ன ஏது எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்றதுலாம் அந்த பூத்து ஒவ்வொரு பூத்துலயும் இருக்கிற அந்த மெம்பர்ஸு, பூத் ஏஜென்ட் தான். அவங்க வந்து கவுண்ட் கவுண்டிங் அப்ப கூட உள்ளார போய் உட்காந்துப்பாங்க. அது மாதிரி ஸோ அந்த பூத்துல இருக்கிற பூத் கமிட்டி மெம்பர்ஸு, ஏஜென்ட்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. அது ஒரு கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் வந்து வாக்குச்சாவடிகள் இருக்குங்க தமிழ்நாடு ஃபுல்லா. ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு கிட்டத்தட்ட பத்து பேர், பன்னெண்டு பேர் அப்படி வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் போடுவாங்க. அதுக்கு வந்து கோவையில வந்து ஒரு ம மாநாடு வ மீ மீட்டிங் மாரி வச்சாரு. ஒரு க வச்சு அத பத்தி அதுக்கு வந்து ஒரு பாசறை மாரி அது எப்படி பண்ணணும், என்னன்னு சொல்லி கத்துக்கிற மாரி ஏற்பாடு பண்ணி, இந்த கொங்கு நாடு சைட்ல சேலம், நாமக்கல், ஏற்காடு, அ கோயம்புத்தூர் சொல்லி அந்த சைட்லாம் வந்து மீட்டிங் வச்சு அது ஒரு இது பண்ணாங்க. ஸோ ஒவ்வொண்ணா வந்து இதுக்கு நடுவுல சைட் பை சைடு வந்து லாஸ்ட்டு படம் அப்படின்னு சொல்லி ஜனநாயகன் படம் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுவும் ஷூட்டிங்கும் போயிட்டுருக்கு. இதுவும் நடந்துட்டுருக்கு. இவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் குடுத்து எல்லாரையும் வந்து மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருக்கும் குடுத்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து யார் கூடயும் அலையன்ஸ் வைக்கல. இப்ப வரைக்கும் அலையன்ஸ் இல்லாம தனித்து தான் போட்டியிடுறாங்க. அ ஆனா தமிழ்நாட பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு திராவிட கட்சிகளோட வந்து ஏதோ அலையன்ஸ் வச்சு தான் இந்த கட்சி வந்து வின் பண்ண முடியும். நிறைய வந்து சீட் வாங்க முடியும் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஆனா வ நெருக்கத்துல எ எலெக்ஷன் வர்றப்ப வந்து ஏதாவது மாற்றங்கள் நிகழலாம். ஆனா இப்ப வரைக்கும் வந்து அ விஜய் அவர்கள் டிவி டிவிகே கட்சி வந்து யார் கூடயும் வந்து கூட்டணி சேராம தனியா தான் போயிட்டுருக்கிறாங்க. அ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு வந்து பசங்களுக்கு வந்து டென்த்து பிளஸ் டூல நல்ல மார்க்கு ஒவ்வொரு தொகுதி வாரியா வந்து மே- நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு வந்து அ மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கு. கல்வி விருது வழங்கும் விழா சொல்லிட்டு சென்னையில பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து ஒரே நாள் வச்சனால அவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் ஃபுல்லா நின்னுகிட்டே அவ்வளவும் பண்ணாரு. அடுத்த வருஷம் வந்து ரெண்டு கட்டமா பண்ணாங்க. இப்ப இந்த வருஷம் வந்து நாலு கட்டமா பண்ணியிருக்கிறாங்க மகாபலிபுரத்துல. ஏன்னா, ஒரே நாள் நின்னுட்டு அவ்வளோ தூரம் பண்ண முடியாது. ஏன்னா விருது வழங்குறதுன்னு வச்சுங்களேன், ஒவ்வொரு மாவட்டத்திலயும் வந்து மூ ஒவ்வொரு தொகுதி வாரியா வந்து மூணு பிளேஸ் எடுத்த பசங்களுக்கு பொன்னாடை போர்த்தி இன்ட இன்சென்டிவ் குடுக்குறாங்க. பிளஸ் பத்திரமா கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு நல்லா லஞ்ச் எல்லாம் குடுத்து, உபசரிச்சு அது பத்திரமா கொண்டு போய் விடுற வரைக்கும் எல்லா வேலையும் கரெக்ட்டா பண்றாங்க. ஊக்குவிக்கிற பசங்களுக்கு வந்து நல்லா படிக்கணும், போணும் ஒரு மோட்டிவேட் பண்ற மாரி இது பண்ணிட்டு இருக்காரு. இத தவிர வந்து தமிழ்நாடுல அதிகமா மார்க் ஏதோ கொஞ்சம் கோல்டு குடுக்குறாங்கன்னு நெனைக்கிறேன். இது மாரிலாம் பண்ணிட்டு இருக்காரு வருஷம் வருஷம். இந்த வருஷம் வந்து ஒரே கட்டமா பண்ணாம நாலு கட்டமா பண்ணிட்டு இருக்காரு. அ இதுல வந்து ஒரு பொண்ணு வந்து பழங்குடியினர் பொண்ணு. சேலம் பக்கத்துல வந்து கிராமத்துல இருந்த பொண்ணு. அ பிளஸ் டூ வரைக்கும் வந்து தமிழ் மீடியம் தான் படிச்சிருக்குது. அவங்க அப்பா வந்து இல்ல இறந்துட்டாரு. இதுக்கு வந்து இஸ்ரோல வந்து ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு ஆசை. அதுக்கு வந்து உங்களுக்கு ஜேஇ எக்ஸாம்லாம் எழுதி அதில பாஸ் பண்ணி போனா தான் வந்து ஐஐடில படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் படி படிக்குது. அதில வந்து என்னன்னா, உங்களுக்கு ஜேஇ வந்து மெயின் வந்து தமிழ் தமிழ்ல எழுதியிருக்குது. ஸோ ஈஸியா இருக்கும் தமிழ் மீடியம் படிச்சதுனால. அதில ஜேஇ வந்து அட்வான்ஸ் வந்து இங்கிலீஷ்ல இருக்கிறனால, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்கனால, அது ஸ்கூல்ல பேரண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து கோச்சிங்லாம் அனுப்பிச்சு, அதில வந்து கத்துக்கிட்டு வந்து, அத வந்து எழுதி எந்த கோட்டால ஷெட்யூல் ட்ரைப் கேட்டகரி இருக்குல்ல, அந்த கேட்டகரியில வந்து இதுக்கு வந்து சீட் கிடைச்சிருக்கு. எழுதி இந்தியா லெவல்ல வந்து four nineteen four nineteen rank வாங்கி, இதுக்கு வந்து ஐஐடியில வந்து படிக்கிறதுக்கு சீட் கிடைச்சிருக்கு. இது வந்து உங்களுக்கு சென்னை ஐஐடி இல்லன்னா பாம்பே ஏதோ ஒண்ணுல வந்து சீட் கிடைச்சு படிக்க போகுது. படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இஸ்ரோல போய் பெரிய விஞ்ஞானியா ஆகணும்னு சொல்லி ஏரோஸ்பேஸ் தான் எடுத்திருக்குது. என்ஜினியரிங் தான் எடுத்திருக்கு அந்த பொண்ணு. அவ்வளோ வந்து இத வந்து வர வச்சு இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து ஊக்கத்தொகை குடுத்துருக்காங்க பாராட்டி. ஸோ இது மாரி வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காரு. படிப்புக்கு வந்து அ ப பசங்க நல்லா படிக்கணும், நல்லா வரணுங்கிறத படிப்ப வந்து கன்டினியூஸா ஆரம்பிச்சு நல்லா நடத்திட்டு இருக்கிறாரு. அ அதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அவருடைய ம் அ அவருடைய ஃப இது இருக்கும் பார்த்தீங்களா? நடிகர் சி ரசிகர் மன்றம்னு சொல்லி இருந்தது. அத நற்பணி மன்றமா மாத்துனாங்க. இப்ப அதையே வந்து உங்களுக்கு இது மாரி இந்த கட்சி ஆரம்பிச்சோனே, அதை வந்து மாத்திட்டாங்க. அது இப்ப வந்து அவங்க ஃபேன்ஸு, அவங்க ரசிகர்கள் எல்லாமே இப்ப வந்து இதுல உறுப்பினரா ஆயிட்டு இருக்கிறாங்க அவர் கட்சியில. ஸோ இது மாரி அவரு அவர் சொல்றதெல்லாம் என்னன்னா, அ நம்ம வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும். மக்கள் வந்து கஷ்டப்படாம இருக்கணும். அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் வந்து நல்லபடியா இருக்கணும். வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது. அவங்க ஃப எ அ அதாவது அடிப்படை உரிப் உ என்ன உரிமைகள் அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்கணும். அதுக்காக தான் வந்து வந்ததே சொல்லிட்டு ஒரு பீக்ல இருந்தவரு, அந்த அத்தன கோடி வாங்குறவரு விட்டுட்டு இங்க வந்திருக்கிறார். வயசாகி போயோ, இல்ல வந்து வேற சான்ஸ் இல்லாம போயோ, அ அ இது போயே வரல அவரு. நல்லா இப்ப இருக்கிறப்பயே வந்து நல்லா வந்து ஹையர் பீக்ல இருக்காரு. அப்படி இருக்கிறத வந்து டக்குன்னு வேண்டாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு நெறைய பேர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நெறைய பேர் வரவே இல்ல. ஆனா இவர் அதையும் மீறி கரெக்ட்டா வந்து அவ்வளோ இவருக்கு வந்து வச்சு படம் எடுக்கிறதுக்கு அவ்வளோ ப்ரொடியூசர்ஸ்லாம் அவ்வளோ பேர் கியூல நிக்கிறாங்க. ஆனா, அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அந்த படம் லாஸ்ட் படம். அந்த படம் ஷூட்டிங் அப்ப இதையும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்ப கல்வி விருது வழங்கும் விழா வந்து நடந்தது. அதுலயும் வந்து நாலு நாள் கலந்துக்கிட்டு பண்றாரு. அது பண்றதுலயும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து எப்படின்னா, அ வந்தோம் அந்த பொன்னாடை போர்த்திட்டு பணம் குடுத்தோம், சர்டிஃபிகேட் குடுத்தோம், ஃபோட்டோ அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு பசங்களுக்கும் அந்த பசங்க கூடவே அந்த பசங்களோட வந்து சின்ன பசங்க கூட அவங்க பெ பெரியவங்கலாம் விளையாடுவாங்க தெரியுமா? அப்பா, அண்ணாலாம் இருப்பாங்க. சின்ன குழந்தை அது மாரி சின்ன பசங்களுக்கு அவங்களுக்கு மனநிலைக்கு தகுந்த மாரி, அவங்க வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னா ஃபோட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. பிளஸ் வந்து ஹார்ட் சிம்பல் காட்டணும்னா ப வைக்கிறாரு. அதே மாரி வைக்கிறாரு. அப்புறம் வந்து அவங்க மைக்ல பேசணும்னு சொன்னா குடுத்து பேச சொல்றாரு. அவ்ளோ பொறுமையா அவசரப்படுத்தாம பண்றாரு. அ ஃப்ளவர்ஸ் குடுக்குறாங்க. அவங்க குடுத்தாங்கன்னா முட்டி போட்டு வாங்குறது. அவங்க எப்படி பண்றாங்களோ அதே மாரி குழந்தைங்களோட குழந்தைங்களா ஆகி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த பொறுமை நம்மளுக்கு கூட அந்த பொறுமை இருக்குமான்னு தெரியல. அவ்ளோ நேரம் நின்னுகிட்டு ஒரு பொறுமையா அவ்ளோ நேரம் எப்படிதான் மனுஷன் பண்றாரு? உண்மையிலேயே உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. அவ்வளோ தூரம் வந்து யாருமே பண்ணி பார்த்து ஒரு கட்சியோட தலைவர் வந்து இந்த அளவு வந்து அ பசங்கள ஒரு சாதாரண மனுஷன் மாரி பண்ணுவாங்கன்னு நினைக்கவே இல்ல. அதுவும் குழந்தைங்களுக்கு பேர் சொல்லி குடுக்குறாங்க, குழந்தைங்களுக்கு குடுக்குறாங்க, தூக்கிக்கிறாரு. அவங்க என்ன பண்ண சொன்னாலும் அழகா வந்து பண்ணி அவங்க மனசுக்கோ நோகாம இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தர்ட்டயும் விசாரிச்சு என்ன ஏதுன்னு சொல்லி அவ்ளோ அழகா பண்ணி கொண்டு போறாரு. அந்த இடத்துல வந்து நம்ம விஜய்ங்கிற ஆக்டர் தெரியவே இல்ல. ஒரு கட்சியோட தலைவரும் தெரியல. ஒரு அப்பா மாரி, ஒரு அண்ணா மாரி அப்படிதான் இருக்கு. வரவங்களும் அ அண்ணா, அண்ணா, அப்பா அப்படிதான் கூப்பிடுறாங்க. யாரும் வந்து ஒரு தலைவரா வந்து யாருமே பார்க்கவே இல்ல. அந்த அளவு ஒரு அந்யோன்யமா அவங்க குடும்பத்தில ஒருத்தரா தான் பார்க்குறாங்க. இவரும் அப்படிதான் இருந்துட்டு இருந்தது. ஆனா இதெல்லாம் மீறி இதெல்லாம் அ பார்த்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை அ கட்சி தலைவர் வந்து வேல்முருகன் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அவ்ளோ கொச்சைப்படுத்தி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ற மாரி பேசியிருக்கிறாங்க. அது என்னன்னா, ஒரு அரசியல் பண்றவங்க இன்னொரு கட்சியில இருக்கவங்க அந்த கட்சியில தாக்கி பேசிப்பாங்க. அரசியல் ரீதியா பேசுவாங்க. அவங்க மக்களுக்கு என்ன நல்லா செஞ்சாங்கன்னு எடுத்து உரைப்பாங்க. இவங்க என்ன செய்ய மாட்டாங்க என்னன்னு அத பத்தி தான் பேசுவாங்க. ஆனா இவங்க வந்து அதெல்லாம் பேசுறதுக்கு இவர் பண்றதெல்லாம் பார்த்து நல்லத பொறுக்க முடியாம போக, அதுல ஒரு தப்பு கண்டுபிடிச்சு அவ்வளோ அசிங்கமா பேசியிருக்கிறாரு. இது ஒரு கீழ்த்தரமா ஒரு அரசியல் நாகரிகமே இல்லாம, அதாவது அரசியல்னு கிடையாது. யாருமே இப்படி பேச மாட்டாங்க. அரசியல்வாதி விஜய் அவர்கள் பேசுனது கூட கிடையாது. நார்மல் மனுஷன் பண்ணா கூட அதையும் பேசுனது அவ்வளோ தக்கது, கண்டிக்கத்தக்கதுங்க. என்னங்க அவ்வளோ மோசமா வந்து ஒரு கூத்தாடின்னு சொல்றது ஓகே. ஒரு ப பசங்கள வந்து அவங்க ஃபோட்டோவுக்கு வந்து தோள் மேல கை போட்டு பேசுறதெல்லாம் அவ்வளவு இதா வந்து பேசி, எப்படி அது அதாவது அவங்க புனிதமாவே கெட்டு போன மாரி அப்படி பேசுறாரு. அந்த பொண்ணுங்க படிச்சு போய் கல்யாணம் ஆகி போறது இது மாரிலாம் பண்ணுவாங்களா? யாரு கூட நின்னா? அந்த பசங்களோட அம்மா, அப்பா, பிர அண்ணன், தம்பி தான் கூட நிக்கிறாங்க. அவங்களுக்கே வந்து அவங்க வந்து அந்த அந்த இடத்துல அத சொல்றேனே, ஒரு அப்பா ஸ்தானத்துல, ஒரு அண்ணா ஸ்தானத்துல தான் வச்சு தான் அவங்க பண்றாங்க. அந்த அளவு வந்து ஒரு பசங்கள வந்து தட்டி குடுத்து ஊக்குவிச்சு, அத பார்க்குறப்ப ஒரு சின்ன ஒரு மைனஸ் ஒன் பாயிண்ட் கூட நம்மளுக்கு வந்து எந்த கண்ணோட்டத்துல ஒரு தப்பும் தெரியல. ஆனா, இந்த அரசியல்ல வந்து அவர் பேர கெடுக்கணுங்கிறதுக்காக, அரசியலுக்கு எது பேசணும்னு தெரியாம, இது மாரி கேரக்டர பத்தி தப்பா பேசி, அதுல நீங்க ஓட்டு வாங்கி முன்னேற முடியுமா? இது வந்து ஒரு அரசியல் நாகரிகமே கிடையாது. இப்படிலாம் வந்து கூட பேசுவாங்களான்னு இருக்கா. எவ்வளோ நம்ம அரசியல்வாதி பார்த்துருக்கோம், எவ்வளோ பேசியிருக்கோம். ஆனா இது மாரி யாரும் பேசுனது கிடையாது. இதுல நீ பேசி என்ன பேர் வாங்கி என்ன பண்ண போற? சொல்லு பாப்போம். இவ்ளோ வொர்ஸ்ட்டா வந்து பண்ணவே கூடாது. ரொம்ப த- ஆனா இதுக்கு கூட வந்து விஜய் அவர்களும் மத்தவங்க யாரும் வந்து அத பத்தி அந்த இவர் பேசக்கூடாது எதுவுமே சொன்னனால யாருமே ஒண்ணும் பேசல. ஆனா ம், அந்த ஸ்டூடண்ட்ஸ் ஸ்டூடண்ட்ஸோட அம்மா, அப்பா அவங்களே அதுக்கு பதிலடி குடுக்குறாங்க. நார்மல் பெர்சன்ஸ் பீப்பிள்லாம் பார்த்துட்டு அவங்களே பதிலடி குடுக்குறாங்க. அவ்ளோ கோவமா திட்டியிருக்கிறாங்க. இவங்களும் என்ன சொல்றாங்க, நான் வந்து அப்பாவா பார்க்குறோம், அண்ணனா பார்க்குறோம், வந்து தாய்மாமன் உறவா இருக்கு. அது தாய்க்கு இல்லாத உரிமை மாமாவுக்கு அப்படிதான் நாங்க பார்க்குறோம். ஒரு கடவுளா பார்க்குறோம். எங்களுக்கு வந்து இவங்க யார் என்ன கேட்கறது? சொல்லி பசங்க அவ்ளோ கோவமா ஒவ்வொருத்தரும் பேசுறாங்க. ஸோ இது வந்து எது வந்து ஒரு அரசியல்ல எதை யூஸ் பண்ணலாம், ஆ ரொம்ப கீழ்த்தனமா இருக்குமோ, அதை எடுத்து யூஸ் பண்ணி பண்றது. ஆனா உண்மையிலேயே அது அவருக்கு அவ்வளோ அசிங்கமா போச்சு வேல்முருகன் அவர்களுக்கு. விஜய்க்கு அது வந்து ப்ளஸ் பாயிண்ட்டா போயிட்டு. இவரு எதுவுமே அதுக்கு வந்து சண்டை போடுறது எதுவுமே பேசல. அமைதி காத்து அவர் பாட்டுக்கு செய்ய வேண்டியது. ஏன்னா அவன் வந்து மடியில கனம் இருந்தா தான் வழியில பயம். ஸோ அதுக்கெல்லாம் இது மாதிரி தேவையில்லாததுக்கெல்லாம் நம்ம வந்து வார்த்தைகளை கொடுக்கக்கூடாது, எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கக்கூடாது. சண்டைக்கு வேணாம்னா அவர் அப்படியே விட்டுட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் செயல்ல காமிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் போயிட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இவரு இது மாதிரி எ- எதை பற்றி அவரை மடக்கிறது, என்ன சொல்றது, அவரை அவரை பத்தி என்ன தப்பா சொல்லலாம் யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து அவங்க என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல வந்து மக்களுக்கு என்னென்ன செய்யலாம், என்ன நல்லது செய்யலாம், வருங்காலத்துல என்னென்ன பண்ணலாம், அதை யோசிச்சு பண்றதா எவ்வளோ உபயோகமா இருக்கும். இதனால வந்து யாருக்கும் மக்களுக்கு எந்த உபயோகமும் கிடையாது. அதாவது தயவுசெய்து ஒருத்த ஒரு மனுஷன் வந்து நல்லது செய்யணும் வராருன்னா அவரை வந்து அரசியல் ரீதியா போட்டி போடுங்க. ஆனா இது மாதிரிலாம் பண்ணி அவர் பேரை கெடுத்து வரணும்னு சொன்னா கண்டிப்பா அது நடக்கவே நடக்காது. அது ஏன் தான் அவ்வளவு ம- கீழ்த்தனமா பண்றாங்கன்னு தெரியல. இது முக்கியமா அதை பேசணும் தான் நான் பண்றேங்க. அது மாதிரி அந்த அளவு வந்து வரவங்களாம் வந்து அந்த அளவு வந்து அந்த பேரண்ட்ஸ் அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆட்சி மாற்றத்துக்கு எதிர்பார்த்தே இருக்கோம், கண்டிப்பா நீங்க சீஃப் மினிஸ்டரா வந்து நீங்க பண்ணணும், அவ்வளவு தூரம் இதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பாக்குறப்ப வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஒருத்தர் வந்து இன்னொரு ஒரு பேரண்ட் அவர் ஹெட் மாஸ்டரா இருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, படிப்புக்கு வந்து இவ்வளவு தூரம் பண்ற நீங்க வந்து உங்களுக்கு இளைய க- தளபதி மாதிரி இளைய காமராசர் தான் கூப்பிடணுமே அப்படின்னு சொல்றோம். விஜய் ஐயோ என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு வந்து எல்லாரும் வந்து அஹ், அதாவது இது வந்து வெறும் புகழ்ச்சியா தெரியலைங்க, அவங்க உள் மனசுல இருந்து அப்படியே இயற்கையா வர மாதிரி தான் தெரியுது. ஸோ நம்மளும் வந்து ஒரு நல்ல ஆட்சி மாற்றம் வரும், நல்லபடியா ஒரு நம்மளுக்கு மக்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரம் ப- எல்லாம் வந்து எல்லாம் சீராகும், அவங்க எல்லாம் கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு நல்லபடியா இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து நல்ல பாதுகாப்பா கிடைக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த எதிர்பார்த்தபடி எல்லாம் நல்லபடியா நடக்கணும்னு நம்ம இருப்போம். என்ன ஒரு வருஷம் கூட இல்லைங்க, ஏதோ பக்கத்துல வந்துருச்சு, அவ்வளவுதான். இந்த வருஷம் முடிஞ்சாலே அடுத்த வருஷம் ஆரம்பிக்குது. சரி, ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிச்சோடனே இன்னும் வந்து இப்ப இது முடிச்சோடனே வந்து இந்த இப்ப கல்வி விருது வழங்கும் விழா முடிஞ்சிருச்சு. முடிஞ்சோடனே இந்த பூத்து பூத் கமிட்டி இருக்குல்ல பார்த்தீங்களா? அதில மீட்டிங் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வச்சு இன்னும் வந்து அதில் வந்து மெம்பர்ஸ்லாம் சேர்க்க போகிறாங்க. எல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதில் ஸ்பீடாக வேலையெல்லாம் போயிட்டுருக்குது. இதுதான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்தது கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.